அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறையணிக்கும் உறவுகளுக்கும் உறவணிக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கிருபையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். நாங்கள் இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்துருச்சு. அதுதான் எங்களோட சவுர் குகை. இந்த சவுர் குகைண்டிய இந்த குகை எங்கே அமைஞ்சிருச்சுன்னு சொன்னா, இந்த மலை மேட்டுக்கு மேல, இப்போ இந்த மலை மேட்டுக்கு மேல அதுக்கு பின்புறமாகத்தான் அமைஞ்சிருச்சு. இதுல விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொல்லத்துக்கு வந்த நேரம், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் போன ஹிஜ்ரத் போனது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் போன ஹிஜ்ரத் போற நேரம் காஃபிர்கள்ட கண்ணை மறைச்சி நாங்கள் அடுத்த திசையில போகணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த மலைக்கு மேல வந்து சவுர் குகையில தங்கின. நீங்க எல்லாரும் சின்ன காலத்துல படிச்சிருக்கும் போது க கதையுண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் குகைக்குள்ள ஒளிஞ்சு கொண்டிருச்ச நேரம் இந்த சிலந்தி வெள்ள சிலந்தி வந்து வலை பின்னினது, புறா வந்து முட்டையிட்டுட்டு போனது. இதால வந்த காபிர்கள் வந்து அதை பார்த்துட்டு ஆஹ் இந்த இடத்துல மக்கள் எரிச்சதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி திரும்பி போனேன். இந்த கதையெல்லாம் நீங்க படிச்சிருச்சோம். அந்த சம்பவம் அது கதையெல்லாம் உண்மையாக நடந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நடந்த உண்மையான விஷயம். அது நடந்த இடம் தான் அங்க மேல அந்த கல்லுக்கு பின்புறமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நானும் இப்ராஹிமும் நினைச்சு அதுக்கு மேல ஏறுவோம் அப்படின்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் முடியுமான வரையில் நாங்க ட்ரை ஒன்று பண்ணி பார்க்க இப்ப வரல, முடிஞ்சால் நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்க அதுக்கு மேலே ஏறத்துக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த இடத்துல இருந்து யோசனை பண்ணி இந்த பாருங்க மலையில உச்ச இப்போ எந்த அளவுக்கு ஆட்கள் ஏறி கொண்டிருச்சுன்னு சொல்லி பாருங்க. இப்பவும் ஆட்கள் இந்த மலையால ஏறிக்கொண்டு ஆயிருச்சு. உங்களுக்கு பார்க்கறதுக்கு கேளும் சரியா. இந்த மேல இப்போ நீங்களுக்கு விளங்கி இந்த கல்லுக்கு பின்புறமாகத்தான் இது இப்போ பாருங்க, இந்த இடத்தாலே ஆட்கள் ஏறிக்கொண்டு வைத்து கொண்டு இருந்துச்சு. இந்த கல்லுக்கு பின்புறமாகத்தான் அந்த குகை அமைஞ்சிருச்சு. அப்ப இந்த சவுர் குகையில அமைஞ்சி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் மூணு நாள் அந்த இடத்துல தங்கி இருந்த அந்த மூணு நாளும் அவங்களுக்கு தேவையான உணவை இப்ப நாங்க இந்த இடத்துல இருந்து பார்த்தாலே இந்த மலை எவ்வளவு பெருசு, அதுவும் கருங்கல் குழி மாதிரி. இப்ப ஸ்ரீலங்கால இருச்ச மாதிரி மலைகள் அல்ல, கருங்கல் குழி மாதிரி இருச்சு இந்த மலைகள் தான், கல்மேடுகள். இந்த மலைக்கு தண்ட வயிற்றுல புள்ளைய சுமந்து கொண்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களோட மகள், அதாவது ஆயிஷா நாஹி அவங்களோட தாத்தா வயிற்றுல குழந்தைய சுமந்து கொண்டு அஸ்மா அஸ்மா நாயியாங்க அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஏறி அந்த இடத்த போய்ட்டு மூணு நாளா சாப்பாடு கொடுத்து வந்த இப்படி பெரிய வரலாறு இருந்துச்சு. அந்த குகையை நாங்கள் பார்த்தது உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். இப்போதைக்கு ஏற கிடைச்சல இன்ஷால்லா அடுத்த முறை வந்து சரி நாங்கள் அதுக்கான நேரம் ஒன்று ஒதுக்கி நாங்கள் முடியுமான வரையில் அதை ஏறி பார்க்கறதுக்கு ஐடியா ஆயிருச்சு. அதில் முக்கியமாக இந்த குகை இந்த சப் இந்த சப்ஜெக்ட்ல முக்கியமான ஒரு விஷயம் படிச்சு கொள்ளணும் என்னன்னா, அல்லாஹ் அந்த கஷ்டத்திலையும் அந்த இடத்துலையும் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கிய லா தஹசன் இன்னல்லாஹ மானா அப்படி என்று சொல்லி அந்த வசனத்தை இறக்கிய முழு சமூகத்துக்குமான ஒரு வசனமாக அதை அல்லாஹ் இறக்கி வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான் அப்படி என்று சொல்லி லா தஹசன் இன்னல்லாஹ மானா அப்படின்னு சொல்லி குர்ஆன் வசனத்தை அந்த இடத்துல இறக்கிய. நாங்களும் எங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வார கவலைகள் வார எல்லா சந்தர்ப்பத்திலையும் எங்களோட வாழ்க்கையை வெறுக்கி அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசனை பண்ணிட்டோம். அந்த தருணத்துல நீங்க யோசனை பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் எங்களோட அல்லாஹ் இருச்சின்னு சொல்லி அல்லாஹ்வை குர்ஆன்ல சொல்லிய லா தஹசன் இன்னல்லாஹ மானா அப்படின்னு சொல்லி இந்த சப்ஜெக்டை எங்களுக்கு இப்போ வாழ்க்கையில வர கஷ்டங்கள் அத்தனையுமே கடந்து போவதுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியணும். நானும் இந்த இடத்துக்கு வந்து எனக்கு இதை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். எனக்கும் துவா செஞ்சுங்க இன்ஷா அல்லாஹ். நாங்க இப்ப நிச்சயம் இந்த இடம் புனிதமான ஒரு இடம். இந்த இடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஹஜ் கடமையே இல்லை அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லையே. எந்த கண்டிஷன்டா இப்ப நாங்க நிச்சயதுதான் அரஃபா மைதானம். அரஃபா மைதானம் இது ரஹ்மத்துடைய ஒரு மலை, சரியா? அப்ப ஜபலுர் ரஹ்மத் அப்படின்னு சொல்லி சொல்லிய ஒரு மலை. அப்ப இந்த மலையில இது இது இந்த இடம்தான் அரஃபா மைதானம். இது இப்ப இப்படியாக வளர்ச்சி கண்டு இருந்ததுக்கு ஆரம்பத்துல பாலைவன பூமி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹஜ்ஜத்துல் விதா, இறுதி ஹஜ், இறுதி ஹஜ் இடம்பெறிய நேரம் இந்த இடத்துல இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேருரை ஒன்று நிகழ்த்தின. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேல சஹாபாக்களை இந்த திடல்ல வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த உரையை நிகழ்த்தின. ஹஜ்ஜத்துல் விதா அப்படின்னு சொல்லி சொன்னா இறுதி ஹஜ்ஜு, இறுதி ஹஜ்ஜு, இறுதி ஹஜ்ஜு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரே ஒரு ஹஜ்ஜு தான் செஞ்சது. அதுதான் முதலும் கடைசியும் ஹஜ்ஜத்துல் விதானி. அந்த முதலும் கடைசியுமான ஹஜ்ஜு தான் அந்த ஹஜ்ஜு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு அந்த ஹஜ்ஜை செஞ்ச, பதினோராம் ஆண்டு வஃபாத் ஆகின. இப்ப நாங்க இருந்து கொண்டிருச்சு இந்த இடம் ஹஜ்ஜத்துல் விதா, ஹஜ்ஜத்துல் விதா இடம்பெற்ற பேருரை நடத்தின அரஃபா மைதானத்துல நாங்க இருந்து கொண்டிருச்சு. ஹஜ் கடமை செய்த நேரம் கட்டாயமாக இந்த இடத்துல தரிச்சிட்டு தான் போகணும். இந்த இடத்துல தரிச்ச நேரம் நாங்க நோன்பு குடிச்சு இந்த சப்ஜெக்டும் இருந்துச்சு. இப்ப இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஒட்டகத்துல மேல ஏறி இந்த மலை அடிவாரத்துல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசின அது எந்த என்ன அந்த பேசின விஷயங்கள் அந்த இறுதி பேருரையில முக்கியமாக மூணு விஷயங்கள் பேசப்பட்ட. அதுல தொழுகைய அஸ்ஸலா, தொழுகைய கடைபிடிச்சுவோம், தொழுகையை எந்த சந்தர்ப்பத்திலையும் கைவிடப்படாதுன்னு சொல்லி அந்த விஷயமும், ரெண்டாவதாக பேசின அடிமைகள் விஷயத்திலையும் எங்கட தொழிலாளர்களோட விஷயத்திலையும் எப்படி ஏன் அவங்களோட கண்ணியமாக நடந்து கொள்ளணும், எப்படி எங்களோட ஊழியர்களோட கண்ணியமாக நடந்து கொள்ளணும் அப்படி என்று சொல்லிய விஷயத்த பேசியிருந்தேன். மூணாவது விஷயம் முக்கியமாக பேசப்பட்டது கணவன் மனைவி, கணவன் மனைவியோட எப்படியே நடந்து கொள்ளணும் அப்படி என்ற விஷயத்தை அதுல பேசியிருந்தேன். இப்ப நாங்க இப்ப இந்த சுச்சுவேஷன்ல சின்ன ஒரு விஷயத்துக்காகவும் விவாகரத்து செய்த நிலைமைக்கு போற, சின்ன ஒரு விஷயத்துக்காகவும் பெரிய பிரச்சனைகளை போட்டு கொண்டிருச்சு. கணவன் மனைவிக்கு இடையில ஈகோ ஈகோ பிடிச்சு கொண்டு விட்டு கொடுக்கும் மனப்பாங்கு இல்லாமலாம் வாலிய இந்த மாதிரியான விஷயங்கள் வரப்படாது அண்டிய விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நேரம் இந்த இடத்துல அந்த உரையில முக்கியமாக குறிப்பிட்டு இருந்தது. இந்த இடம் உண்மையிலே புனிதமான ஒரு இடம். என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பாதம் பட்டு அதோட சஹாபாக்கள்ல பாதம் பட்ட ஒரு பூமி. இந்த இடத்துல தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோட வரலாறுகளும் இந்த இடத்துல அடங்கிருச்சு. பல நபிமார்களோட வரலாறுகளும் இங்க அடங்கிருச்சு.
இன்ஷால்லா முடியுமான வரையில பார்க்கலும். நான் இது எனக்கு தெரிஞ்ச தகவல்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் வேண்டிய ஒரே ஒரு காரணத்துக்காக நான் பகிர்ந்து கொண்ட உண்மையிலே சந்தோஷம். அடுத்தடுத்த பதிவில் சந்திச்சாங்க உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்று செல்லி நான் உங்கள் ஷஹ்மி. முடியுமான வரையில எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், எனக்கு தெரியாத விஷயங்கள் நான் இன்னொருத்தர்கிட்ட கேட்டு கற்று அறிஞ்சு உங்கள்கிட்ட நான் அதை முடியுமான வரையில சிலது கிரிச்சு நான் பேசியதுல சில இதுகளில் பிள்ளைகள் இருந்தேன்னு சொன்னா அல்லாஹ் மன்னிச்சுக்கோங்க. நாங்கள் ஏதாவது ஒரு தவறுகள் ஏற்பட்டேன்னு சொன்னா கட்டாயமா அந்த கொமெண்ட்ல அந்த தவறை நீங்க சுட்டி காட்டுங்க. அதை எங்களுக்கு திருத்தி கொண்டு அடுத்தடுத்த கட்டத்துல எங்களுக்கு பிழை செய்ய இயலாத மாதிரி ஆஹ் நாங்களும் நடந்து கொள்ளதுக்கு முயற்சி செய்தேன். ஏன்னு சொன்னா பல பேர் நீங்க கேட்கிய கேள்விகள்ல எங்களுக்கு ஆஹ் நீங்க கேட்கிய கேள்விகளால எங்களுக்கு பல விஷயத்தை கற்றறிஞ்சு கொள்ளதுக்கு இயலும். உண்மையிலே இந்த பூமிக்கு வந்ததை நான் பாக்கியமாக நினைச்சேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் அப்படின்னு சொல்லிய இந்த வசனங்களை நான் எதுக்கு உங்களுக்கு ஓதி காட்டேன்னு சொன்னதா, இந்த வசனங்கள் இறங்கப்பட்டது ஜபலு நூர், ஆஹ் வெளிச்சம், சரியா, வெளிச்சத்துடைய மலை ஜபலு நூறுன்னு சொல்லி ஹிரா குகை அமைஞ்சிருச்சிய அந்த மலை, அந்த மலை கிட்டக்கு தான் நாங்கள் இப்போ வந்துருச்சு. இப்போ பாருங்க, இந்த மலையிட மேல இப்போ இந்த இடத்துல தான் ஹிரா குகை அமைஞ்சிருச்சு. இந்த ஹிரா குகைக்கு எந்த ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனிமையில போய்த்து அமர்ந்து இருந்த அந்த அமர்ந்து இருந்த நேரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து முதல் முதலாக அல் குர்ஆன் வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எத்தி வச்ச இக்ரா ஓதுவீராக, சரியா, அப்படி இந்த வசனங்கள் அப்படியே தொடர்ந்து வார மாதிரி வசனங்களை இறக்கி வச்ச அந்த சம்பவம் நடந்த இடம்தான் அந்த ஹிரா குகை ஜபலு நூரண்டிய மலையில அந்த இடத்துல அமைஞ்சிருச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனிமையில இருச்சோனும், என்னை இறைவன் தாரண்டு சொல்லி தேடணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்துக்கு இறைவனை அடையணும் என்று சொல்லி போயிட்டு தனிமையில அந்த இடத்துல கஷ்டங்களை நினைச்சு சிந்திச்சுக்கணும் அந்த இடத்துல இறைச்சிய நேரம் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அனுப்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆன் வசனங்களை எத்தி வச்சு ஆஹ் நபியாக தேர்ந்தெடுத்த விஷயம். அது அது அதை தொடர்ந்து தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஹஜீஜா நாயங்களை போய் சொல்லி இந்த சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்ஷா அல்லாஹ் முடியுமான வரையில நாங்கள் அந்த சம்பவத்தை இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளியேன். அல்ஹம்துலில்லாஹ் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டேன். முடியுமான வரையில இன்ஷா அல்லாஹ் நான் திரும்பி இந்த மலைக்கு மேலே ஏறி உங்களுக்கு வீடியோ பதிவுகளை எடுத்து தரேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இதில் சில பல தகவல்களை எங்களோட பகிர்ந்து கொண்ட மௌலானாக்கள் எங்களோட இருந்து கொண்டிருச்சு. எந்த அளவுண்டா நண்பர்கள் போலவே இருந்து பேசி கதைச்சு எல்லா விஷயங்களும் எங்களோட பகிர்ந்து கொண்டு ஈடுபட்டு கொண்டிருச்சு.
உற்ற நண்பர்கள், உற்ற நண்பர்கள் இன்ஷா அல்லாஹ்.
உற்ற நண்பர்கள் போல இருந்து கொண்டிருச்சு. ஹைர், இன்ஷா அல்லாஹ் சந்திச்சோம் அடுத்த பதிவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.